கடத்தூர் ஏரிக்கரையில் விரிசல், மக்கள் அச்சம், தடுப்பு சுவர் இடிப்பு. கடத்தூரில் உள்ள ஐயன் ஏரி சுமார் பதினைந்து ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக உள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு பின்பு கடத்தூர் ஏரி இன்று நிரம்பியது. இந்த ஏரியின் கரைகளின் பராமரிப்பு பணியின் போது உபரிநீர் வெளியேறும் பகுதி சற்று உயர்த்தி கட்டப்பட்டது. இதனால் ஏரியில் வழக்கத்தை விட தண்ணீர் அதிகளவு இன்று நிரம்பியது. கரைகளின் பல இடங்களில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்பகுதியில் அசம்பாவிதம் எதுவும் நடக்காத வகையில் தகவலறிந்த பேரூராட்சி தலைவர் கேஸ் மணி உடனடியாக பொதுமக்களுடன் ஆலோசனை நடத்தி ஏரிக்கரையில் உள்ள விரிசல்களில் தண்ணீர் வெளியேறி பாதிப்புகள் ஏற்படாத வகையில் ஏரிக்கரை பகுதியில் உபரிநீர் செல்வதற்காக கட்டப்பட்டிருந்த தடுப்பு சுவரை ஜேசிபி இயந்திரம் கொண்டு அகற்றினர். இதனால் ஏரிக்கரையில் பாதிப்புகள் ஏற்படாத வகையில் தடுக்கப்பட்டது.